அனைவருக்கும் வணக்கங்க. எல்லா மனிதர்களும் இந்த ஜீவராசிகளுடைய நிலைமையை பாருங்கள். காலையிலேருந்து அவங்க அம்மா ஒரு பக்கம் இரை தேடி வெளியில் போயிடுது தூரமாக. இவங்க ஒரு பக்கம் அவுட்டரில் வந்து காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்காங்க. 8 குட்டி போட்டிருக்கு. அது இல்லாமல் இன்னொரு பப்பி இது வந்து 5 குட்டி. எல்லாம் வந்து தங்க இடம் இல்லாமல். வா கண்ணு, ஏறு ஏறு சாமி, ஏறு சாமி. டே டே நவருங்கடா கண்ணு, இன்னும் கொஞ்சம் விடுங்கடா. ஏய் கம்னரு, ஏன் கருப்பி? டே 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 டே. ஆ பசி பசி பயங்கர பசி, என்னதான் செய்யுது? அதில் இல்லை கண்ணு, இல்லை கருப்பி இல்லை. இந்த குட்டிகளை நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன் இன்றைக்கி. வேறு வழியில் போய் வீடு சுத்தம் பண்ணிட்டு ஈவினிங் வந்து எடுத்துகிட்டு போகிறோங்க. யாராவது அடாப்ஷன் வேணும்னா தயவு செஞ்சு கேளுங்க. இங்கே பாருங்கள் எத்தனை ஜீவன்கள் இருக்குது இந்த காட்டுக்குள்ளே. யாருமே வந்து இதுக்கு சாப்பாடு போடுறதில்ல என்னை தவிர. நானுமே வந்து போடுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லோரும் திட்டுறாங்க வேறு, பயங்கரமாக திட்டுறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.